வாங்க. இல்ல லைக்க தாங்க.
கூப்பிட்டாரு என்ன ஜேகே யோசிக்கிற? நீங்க எந்த நோக்கத்துல வந்து கமெண்ட் பண்றீங்களோ அந்த நோக்கம் தான்ப்பா எங்களுக்கு. போங்கப்பா, வேற வேலை போய் பாருங்கப்பா. எதுக்கு நோக்கத்தை கேட்டு கடுப்பேத்துறீங்க? சிவன் சதீஷ் அண்ணாவை திட்டினா அக்கா அம்மாவை. அடடே,
என்னாச்சு? என்னாச்சு?
என்ன ஆச்சு? குழந்தை அழுகுதுச்சு, உட்வாட்ச் கொடுங்க. நான் சின்னதா இருக்கச்ச எங்க அம்மா எனக்கு அதை தான் கொடுப்பாங்க.
அவன் கிடக்குறான். சிஸ்டர் சாப்பிட்டாங்க.
நம்ம சாப்பிட்டான், நிம்மல் சாப்பிட்டானா?
நானும் சாப்பிட்டேன்.
சரி, ఈ సైడ్ పెట్టేదా?
ஏ
அருள் பிரதர் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியா? ஏன் ஜேகே தூக்கம் வர? Thank you so much Vijay, thank you எனக்காக கூவி கூவி கேட்டதுக்கு. என்ன ஜேகே இருக்கியா போயிட்டியா? மேடம் சொல்லுங்க, எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு வந்தீங்க விஜய்? அங்க கூ கூப்பிட்டு கண்டு.
உள்ளேன் டாடிமா ஜேகே என்னன்னு கேளு.
ம். என்ன ஜேகே வர்றதே இல்லை லைவுக்கு, என்னதான் கதை சொல்லு ஜேகே, சொல்லு ஜேகே. ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்றேன்னு சொல்லிட்டு
Good night Vijay.
அதோட போன ஜேகே, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
Hi. Sorry. எதுக்கு சாரி? என்ன டாடி இதுதான் ஒருத்தர் போட்டிருக்கா private secretary in Malaysia. Bad comments use பண்ணுறவங்களுக்கு நிறைய லைவ் போயிட்டு இருக்கு, அங்கே போக மாட்டேன்னுங்க. அதே தான் எஸ்கே, நாங்களும் ரொம்ப வாட்டி இதை தான் கேட்குறோம். ஒன்றும் கேட்டிங்களா?